அன்பு மாணவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். உங்களுக்கு சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. மலர்ந்துள்ள நாள் நன்னாளாக மலர்வதாக. காணொளிக்குள் நுழைவதற்கு முன்னர் உங்களுக்கு அன்பான வேண்டுகோள் ஒன்று மாணவர்களே, காணொளியை விட்டுவிட்டு பார்க்காமல், அதாவது நுனிப்புல் மேயாமல் முழுமையாக பாருங்கள். அப்பொழுதுதான் இந்த பாடப்பகுதி பற்றிய முழுமையான விளக்கத்தை உங்களுக்கு பெற்றுக்கொள்ளலாம். இன்று நாங்கள் நீதிப்பாடல்கள் வரிசையில் இனியவை நாற்பது பற்றி பார்ப்போம். இனியவை நாற்பது நூல் பற்றிய சில விடயங்களை பார்த்துவிட்டு பாடலை பார்ப்போம். எனது காணொளிகள் உங்களை தொடர்ந்தேர்ச்சியாக வந்தடைய வேண்டுமானால் சப்ஸ்கிரைபை அழுத்தி விடுவதோடு தாங்கள் பார்த்ததற்கு அடையாளமாக லைக் எனும் குறியையும் அழுத்தி விடுங்கள். இனி பாடத்திற்குள் நுழைவோம். இனியவை நாற்பது என்பது சங்கம் அருவிய காலத்து எழுந்த அற இலக்கியங்களில், அதாவது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாகும். நாங்கள் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என்றால் என்னவென்று ஏற்கனவே பார்த்துள்ளோம். புதிதாக எனது தமிழ்ச்சுடர் யூடியூப் சேனலுக்கு வருகை தரு தருகின்றவர்களுக்காக அது பற்றி தெரிந்து கொள்வதற்காக காணொளிக்கு கீழே அதன் இணைப்பை இணைத்துள்ளேன். இனியவை நாற்பது எனும் இந்த சிற்றிலக்கியமானது பாண்டிய நாட்டைச் சேர்ந்த மதுரை தமிழ் ஆசிரியர் மகனார் பூதஞ்சேந்தனார் என்ற புலவரால் எழுதப்பட்டதாகும். மதுரை தமிழாசிரியர் மகனார் பூதஞ்சேந்தனார் என்ற புலவரால் எழுதப்பட்டதாகும். கடவுள் வாழ்த்து நீங்களாக வாழ்க்கைக்கு நன்மை பயக்கும் நாற்பது செய்யுள்களை கொண்டிருக்கும் சிற்றிலக்கியம் என்பதால் இதற்கு இனியவை நாற்பது என்று பெயர் வைத்துள்ளார் ஆசிரியர். இந்நூலில் நூற்றி இருபத்தி நான்கு இனிய கருத்துக்கள் கூறப்பட்டுள்ளன. இனியவை நாற்பது நூலில் எவை எவை இனிமை தரக்கூடியவை என்று கூறியுள்ளார் பூதஞ்சேந்தனார். பஃறொடை வெண்பா என்ற வெண்பாயாப்பில் ஒரே ஒரு செய்யுளும் ஏனைய ஏனையவை இன்னிசை வெண்பாக்களினாலும் அமைந்துள்ள இச்சிற்றிலக்கியம் மூன்று அல்லது நான்கு விடயங்களை விளக்குவதாக அமைந்துள்ளதுடன் நான்கு விடயங்களை விளக்கக்கூடிய நான்கு செய்யுட்களும் ஏனையன மூன்று விடயங்களை விளக்கக்கூடிய செய்யுட்களாகவும் உள்ளதை காணலாம். பரந்து விரிந்த இந்த பூமியிலே நீண்ட நெடும் வரலாற்றை கொண்டுள்ள தமிழ் மொழியில் தோன்றியுள்ள அனைத்து நீதி நூல்களும் சான்றோர் மொழிகளும் மக்கள் வாழ்க்கைக்கு பயன்மிக்கனவாகவே உள்ளன. இனி நாங்கள் இனியவை நாற்பது நூலில் உள்ள பதினாறாவது செய்யுளான கற்றார் முன் என தொடங்கும் செய்யுளை பார்ப்போம்.
கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே, கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே, மிக்காரைச் சேர்தல் மிகமான முன் இனிதே, மிக்காரைச் சேர்தல் மிகமான முன் இனிதே, எட்டுணையானும் இரவாது தானீதல் எத்துணையும் ஆற்ற இனிது. கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே, மிக்காரைச் சேர்தல் மிகமான முன்னினிதே, எட்டுணையானும் இரவாது தான் ஈதல் எத்துணையும் ஆற்றவினிது. இந்த பாடலை சந்து பிரித்து பார்ப்போம். கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே, மிக்காரை சேர்தல் மிகமான முன் இனிதே, எல் துணையானும் இரவாது தான் ஈதல் எத்துணையும் ஆற்ற இனிது. மீண்டும் ஒரு முறை, கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே, மிக்காரை சேர்தல் மிக மான முன் இனிதே, எல் துணையானும் இரவாது தான் ஈதல் எத்துணையும் ஆற்ற இனிது என்பது சந்திபிரிப்பு. இந்த பாடலில் இருக்கின்ற சில அரும்பதங்களை பார்த்துவிட்டு பொருளை பார்க்கலாம். மிக்கார் என்றால் மாணவர்களே கல்வி மிக்கார், கல்வியில் வல்லவர்களைத்தான் மிக்கார் என்று அழைக்கிறோம். மிக்கார் எல் துணை எல்லளவு, இரவாது பிச்சை எடுக்காது, ஈதல் கொடுத்தல், எத்துணையும் எல்லாவற்றையும். மீண்டும் மிக்கார் என்றால் இங்கே கல்வி மிக்கவர்களை, கல்வி வல்லவர்களை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். மான எல் துணை எல் அளவு, இரவாது பிச்சை எடுக்காது அதாவது யாசிக்காது, ஈதல் என்றால் கொடுத்தல், ஈதலுக்கு எதிர்கருத்து ஏற்றல், எத்துணையும் எல்லாவற்றையும். இந்த பாடலின் பொருளை பார்ப்போம். கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே, அதாவது கற்றார் முன் கற்றவர்களுடைய முன்னிலையில் தாம் கற்ற கல்வியை உரைத்தல் மிகவும் இனிதான விடயமாகும். கற்றவர்களுக்கு முன்னிலையில் தாம் கற்ற கல்வியை எடுத்துரைத்தல் மிக இனிதாகும். மிக்காரை சேர்தல் மிகமான முன் இனிதே. மிக்காரை என்றால் கல்வி மிக்காரை, கல்வியில் சிறந்தவர்களை, அறிவில் சிறந்தவர்களை. எனவே அறிவில் சிறந்தோரை சிற சேர்ந்து நடத்தல் அதை விடவும் மிக இனிமையானதாகும்.
எள் துணையானும் இரவாது தானீதல், எள்ளளவு கூட, சிறிய எள்ளளவு கூட பிறரிடம் யாசிக்காமல் தான் ஈதல், தான் பிறருக்கு கொடுத்து வாழ்தல் எத்துணையும் மாற்ற இனிது, எல்லாவற்றையும் விட மிகவும் இனிதாகும். மீண்டும் பாருங்கள். கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே, கற்றவர்களுக்கு முன்னிலையில் தாம் கற்ற கல்வியை எடுத்துரைத்தல் மிக இனிதாகும். மிக்காரை சேர்தல் மிகமான முன்னினிதே, மிக்கார் என்றால் கல்வி மிக்கவர்கள், அறிவில் சிறந்தவர்கள். அறிவில் சிறந்தவர்களைச் சேர்தல் அதை விடவும் மிக இன்மையானதாகும். எல் துணையானும் இரவாது தான் ஈதல், எள்ளளவு கூட பிறரிடம் யாசிக்காமல் தான் பிறருக்கு கொடுத்து வாழ்தல் எத்துணையும் மாற்ற அரிது, எல்லாவற்றையும் விடவும் மிகவும் இனிமையான விடயமாகும். அன்பு மாணவர்களே, இந்த பாடலில் மூன்று இனிய செயல்கள் பற்றி பூதஞ்சேந்தனார் குறிப்பிட்டுள்ளார். அதாவது கற்றார் முன் கல்வி உரைத்தல். நாங்கள் எவ்வளவுதான் அறிவினை பெற்றிருந்தாலும் கல்வி வல்லாரின் கல்வி மிக்காரின் முன்னிலையில் சிறந்த முறையில் பிழையில்லாமல் அதனை முன்வைக்க தெரியாதுவிட்டால் எங்கள் கல்வி பற்றி முழு உலகும் எடை போட வழியாக அமையும். உதாரணத்திற்கு ஒரு விடயத்தை சொல்கிறேன். நாங்கள் நாலடியாரில் அல்லது விவேக சிந்தாமணியில் அல்லது எட்டுத்தொகை நூல்களில் உள்ள ஒரே ஒரு செய்யுளை வீட்டில் உள்ள அல்லது கல்வி அறிவில்லாத மக்கள் முன்னிலையில் நாங்கள் விரும்பிய முறையில் காரண காரியம் சொல்லி பிழையாக சொல்ல முடியும். ஆடையில்லா ஊருக்கு இழுப்பைப்பு சர்க்கரை அல்லவா? அதனால் சொற்களுக்கு பிழையாக பொருள் சொல்ல முடியும். அவர்களும் கால் மடித்து காது தாழ்த்தி நாங்கள் சொல்வதை சரி என நினைத்து கேட்டுக்கொண்டிருப்பார்கள். ஆனால் அதே செய்யுளை கற்றறிந்த அறிஞர்கள் முன்னிலையில் அல்லது நாங்கள் கற்றறிந்த விடயங்களை அறிஞர்கள் முன்னிலையில் சொல்ல முடியாது. அவர்கள் ஊன்றி கவனித்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் விளக்கங்களை எதிர்பார்ப்பார்கள், ஆதாரங்களை எதிர்பார்ப்பார்கள், அணி அலங்காரங்களை எதிர்பார்ப்பார்கள், இல்லையா? நாங்கள் சீரிய முறையில் நாங்கள் கற்ற கல்வியை அவர்கள் முன்னிலையில் வைத்தால்தான் அவர்கள் மகிழ்வார்கள், தட்டி கொடுப்பார்கள். அந்நிகழ்வும் மறக்க முடியாத இனிய நிகழ்வாக இருக்கும், இல்லையா மாணவர்களே? அதனால்தான் அவர் கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிது என்றார். மிக்காரை சேர்தல் மிகமான முன் இனிது என்பது அடுத்து வரும் இனிய செயலாகும். அதாவது நாங்கள் கல்வி கற்றவர்களாக இருந்தால் கல்லாதவர்களுடன் இணைந்தால் எங்களது கல்வி பற்றி கூட கேள்வி எழும், இல்லையா? எனவே நாங்கள் கல்வியில் மேம்பட்டவர்களுடன் எங்களுடைய எங்களை விடவும் கல்வியறிவு நிரம்பியவர்களுடன் தான் எங்களுடைய தொடர்புகளை வைத்திருக்க வேண்டும் என்கிறார் பூதஞ்சேந்தனார்.
மூன்றாவது முக்கிய விடயம், மூன்றாவதாக கூறப்பட்டுள்ள முக்கியமான விடயம் என்னவென்றால், பிறரிடம் எள் என்ற சிறிய அளவு கூட யாசகம் கேட்காமல், இயலாமையை சொல்லி வேண்டாமல் எங்களால் இயன்ற அளவு பிறருக்கு கொடுத்து வாழ வேண்டும். தினைத்துணை உதவி செய்யினும் அது பனைத்துணையாய் கொள்ளப்படும் அல்லவா? தர்மம் தலை காக்கும் அல்லவா? எனவே நாங்கள் பிறரிடம் எல்லளவு கூட இரக்கக்கூடாது, பிறருக்கு கொடுத்து உதவ வேண்டும். மூன்றாவதாக கூறப்பட்டுள்ள முக்கிய விடயம் என்னவென்றால், பிறரிடம் எல்லென்ற சிறிய அளவு கூட யாசகம் கேட்காமல், இயலாமையை சொல்லி வேண்டாமல் எங்களால் இயன்றளவு பிறருக்கு கொடுத்து வாழ வேண்டும். தினைத்துணை உதவி செய்யினும் அது பனைத்துணையாய் கொள்ளப்படும் அல்லவா? தர்மம் தலைகாக்கும் அல்லவா? எனவே நாங்கள் பிறரிடம் எல்லளவும் இரக்கக்கூடாது, பிறருக்கு கொடுத்து உதவ வேண்டும். மாணவர்களே, நீங்களும் தர்மமாக நினைத்து எனது தமிழ்ச்சுடர் என்ற இந்த யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து ஏனைய சகபாடிகளுக்கும் அறிய கொடுங்கள். அவர்களும் கற்று பயனடைய வேண்டாமா? கட்டாயம் இந்த காணொளி பற்றிய உங்கள் கருத்துக்களை பின்னூட்டமிடுங்கள். தொடர்ந்து ஒவ்வொரு பாடமாக இணைக்க இருக்கிறேன். அடுத்த காணொளியில் நாவலர் எழுந்தார் பாடத்தை முழுமையாக பகுதி பகுதியாக தெளிவாக விளக்க உள்ளேன். காணொளியை விட்டுவிட்டு பார்க்காமல் நுனிப்புல் மேயாமல் பாருங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.